Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான பூரணம் kolukattai செய்ய போகிறோம். செம்ம சாஃப்டாக வந்துருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலுமே வந்து ஹார்ட் ஆகாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்தெல்லாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் வந்து சேர்த்தாச்சு. நெய் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்க்கலாம். நெய் சேர்க்கணும், அதில் வாசமாக வந்துருக்கும். இப்போ நெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். அந்த நெய்லேயே வந்து பாசி பருப்பு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ அந்த பாசி பருப்பு வந்து ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையும் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ரொம்ப வந்து ஃபைனாகவும் இல்லாமல் ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக வந்து கொரகொரப்பாக இருக்கணும். சாப்பிடும்போது நல்லா சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பொரிக்கடலையோ ஃபுல்லாகவே வேர்க்கடலையும் செய்யலாம். ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு நாலு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து மரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாசி பருப்பு நல்லா ரோஸ்டாக ஆரம்பிச்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து மாறிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ரோஸ்ட் ஆகி நல்லா வந்து கரிஞ்சிடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இதில் வந்து ஒரு கப் ஃபுல்லாக வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, அது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நெய்யோடையே நல்லா வாசனை வந்து வரணும். இந்த பாசி பருப்போட கலர் வந்து பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்து இருக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. நல்லா ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாசி பருப்பு வந்து இந்த மாதிரி முழுசாக நம்ம வறுத்து போடும் போது நம்ம kolukattai சாப்பிடும் நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். தேங்காய் நல்லா வந்து நல்லா வாசம் வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் kolukattai செஞ்சு பாருங்கள், அவ்வளோ வாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஸ்டவ் வந்து இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இந்தளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த வேர்கடலை பொரிகடலை பவுடரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். இந்த மாதிரி ஹெல்த்தியான kolukattai செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் எல்லாருமே அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா வந்து வறுத்து விட்டாச்சு. நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் வதக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். இதில் வந்து தூசி மண் எதுவுமே இருக்காது. ஸோ அப்படியே வந்து சேர்த்துட்றேன். நீங்கள் சேர்க்குற நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லத்தில் வந்து தூசி மண் இருந்துச்சு அப்படின்னா நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டுப்போம்.
நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்து எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகருக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ப்ரௌன் சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி வெல்லம் இந்த மாதிரி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். சர்க்கரை பா எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வரும். மெல்ட் ஆகி நல்லா கெட்டியாகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். நம்ம பொரியெல்லாம் வேர்களை சேர்க்கறனால சீக்கிரமாக வந்து கெட்டியாயிடும். நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுப்போம். நல்லா திரண்டு வந்து வரணும் ஒட்டாமல். இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த நெய் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆறதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். நம்ம செஞ்சு வச்சிருக்க ஸ்டஃபிங் ஆறதுக்குள்ளே வெளியில் மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீர் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம பசஞ்சு வந்து எடுத்துட்டோம். ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கையில் எடுத்து நம்ம ரவுண்ட் பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக வரணும். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நல்லா சூடாக இருக்குது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு வந்து வச்சாச்சு. இது கொஞ்சம் மூடி வந்து வச்சுருவோம். திறந்து வச்சுட்டா காஞ்சிரும். மூடி வந்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடாக ஆறட்டும். இப்போ நான் அந்த மாதிரி அந்த அச்சு வந்து எடுத்துக்கிறேன். kolukattai அச்சு. நீங்கள் வந்து kolukattai அச்சு இல்லைன்னா கைனால் கூட செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நல்லா எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது தடவி வந்து வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நிறைய மாவு எடுத்துட வேண்டாம், கொஞ்சமாக வந்து எடுத்து போதும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து அழுத்தி விட்டுப்போம். நிறைய மாவு எடுத்துட்டாலும் ஃபுல்லாக மாவு மட்டும் இருந்த மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். ரொம்ப வந்து ரொம்ப மீடியம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடுமே வந்து மாவு வந்து வச்சுப்போம். ரெண்டு சைடும் மாவு வந்து வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டஃபிங் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங்கை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுருவோம். உங்கள் கொழுக்கட்டையோட அளவுகளை பொறுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டஃபிங் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து வந்துடும். இதை வந்து எடுத்துருவோம்.
வந்து அழுத்தி எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ இதில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிறத வந்துட்டு இதை வந்து எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி அந்த அந்த மோல்டில் வந்து எண்ணெயில் நெய் ஏதாவது சேர்க்கும் போது இந்த மாதிரி க்ளீனாக ஒட்டாமல் வந்து வரும். அதை பார்க்கறதுக்கே அழகாக வந்துருக்கும். இந்த மாதிரி லைட்டாக இப்படி எடுத்தோம்னாலே ஈஸியாக வந்து வந்துடும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இப்போ இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வந்து வச்சுருவோம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இட்லி சட்னி இட்லி சட்டியில் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். மேலே வந்து ஒரு ஈரத்துணி நல்லா வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த kolukattai வந்து ஒவ்வொன்றா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய சூப்பரான பூரணம் kolukattai ready ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சாஃப்ட்டாக இருக்கும். ஆறுனாலுமே ரொம்ப ஹார்டாகுது, அவ்வளோ சாஃப்ட்டாக வந்திருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதே போல் நம்ம பிடி kolukattai வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.